இப்போ வந்து ராசி லக்னத்தில் ராகு, ஏழில் கேது, இந்த சூழலை நாங்கள் எப்படிமா கடக்கிறது அப்படின்ற ஒரு அச்சம் அவங்களுக்கு நிறைய. ஃப்ரீயாக வச்சிங்கன்னா தேவையில்லாத சிந்தனைகளை கொண்டு வந்துடும். மல்டிப்ளையாக யோசனை போயிடும். ஒன்றை வந்து 10,000 யோசிக்க வைக்கணும். அதெல்லாம் நல்ல பாய்ச்சுறாரு. இவ்வளோ பிரச்சனை இருந்தாலும் இதை ஓவர் கம் பண்ணி வந்துடுவீங்களா அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கும் இல்லையா? அதெல்லாம் தான் நமக்கு கண்ணு தெரிலனா நம்ம என்ன பண்ண முடியும், எதை செய்ய முடியும்? அந்த நேரத்தில் ஒருத்தர் வந்து நம்மளுக்கு கையை பிடிப்பாங்க பார்த்தீங்களா? ஏழில் இருக்கக்கூடிய கேது அன்றாடம் ஒரு டாஸ்க்கை வைக்கும். நீங்கள் வந்து ஏதாவது ஒன்று செய்ய போவீங்க, பண்ண போவீங்க, எதில் இருக்கவங்க கேட்பாங்க, ஓ இந்த விஷயம் உனக்கு தெரிஞ்சிருமா, இந்த விஷயத்தை நீ பண்ணிடுவியா, இதை பண்ணால் உனக்கு நல்லா வந்துருமா இப்படின்லாம் ஒரு ஏன்னா ஏழரை சனியில் வந்து ஜெயிச்சு சாதித்து காட்டியவர்கள் தான் நிறைய பேர். அப்போ கும்பம் நான் வாழ்க்கையில் ஒரு பெரிய ஓம் சரவண பவ. பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை நாளும் கலந்துனக்கு நான் தருவேன். கோலம் செய் துங்க கரிமுகத்து தூமணியே நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தா. Jothidar Yugam யூடியூப் சேனல் அன்பர்கள் அனைவருக்கும் ஆதித்ய சுவர்ணலட்சுமியின் ஆத்மா வணக்கங்கள். இந்த பதிவு ராகுகேது பெயர்ச்சி. ராகுகேது பெயர்ச்சி ஆயிட்டாங்க இல்லையா? என்னம்மா எல்லா பெயர்ச்சியும் டக்கு டக்குன்னு வருது, நாங்கள் எந்த பெயர்ச்சியை தான் நாங்கள் வந்து கையாளுறது அப்படின்னு வந்து கேட்குறீங்க. இந்த கர்ம கிரகங்கள்னு சொல்லக்கூடிய சனி, ராகு, கேது, குரு இவங்க நால்வர் தான் கர்ம கிரகங்கள். இதில் வந்து மிக முக்கியமானவர்கள் யாருன்னு கேட்டிங்கன்னா நம்ம பிக் பாஸ்ன்னு சொல்லக்கூடிய இந்த ராகு கேதுக்கள் தான். நம்மலாம் வந்து சனி பெயர்ச்சியை கண்டு அஞ்சுகிறோம். அந்த மாதிரி அஞ்ச வேண்டிய அவசியமே கிடையாது. அன்றாட வாழ்க்கையில் 24/7 நம்மை எப்போ வந்து பிக் பாஸ் மாதிரி ஓட முடியாது, ஒளிய முடியாது, அப்படி நம்மளை கண்காணிக்கக்கூடியவர்கள் இந்த சாயா கிரகங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த நிகழ்க கிரகங்கள் தான். இவங்க வந்து ஒரு ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்ட், கண்ணிமைக்கும் நேரத்தில் என்ன வேணாலும் செஞ்சிடலாம். உங்கள் வாழ்க்கையில் வந்து மிகப்பெரிய மாற்றங்களுக்கும் இவங்க தான் காரணம். ஒரு அதல பாதாளத்தில் போறீங்கன்னா அதுக்கு காரணமும் இவர்களே. அப்போ நம்ம ஒரு ஸ்ரத்தையாக, ஒரு நேர்மையாக, ஒரு நியாயமாக நம்ம எந்த காலகட்டத்திலையும் நல்வழியில தான் பயணிக்கணும். அதுக்கு தான் நம்ம முன்னோர்களே சொல்லியிருக்கிறாங்க. இப்படிப்பட்ட சாயா கிரகங்கள், இந்த நவகிரகங்கள் இருக்கு இல்லையா, அதில் மற்ற கிரகங்கள் செய்ய வேண்டிய வேலையை வந்து இவங்க வருகின்ற ஒவ்வொரு 1.5 வருடங்களில், அதாவது 18 மாதங்கள் அவங்க வந்து சஞ்சாரிப்பது ஒரு ராசியில, அதுவும் வந்து நேர்கதியில் கிடையாது, நம்மளுக்கு வந்து எதிர்மறையாக சுழலக்கூடியவர்கள். அந்த மாதிரி சஞ்சாரிக்கக்கூடிய காலகட்டங்களில் அவங்க எந்த பாவத்தில் வராங்களோ, இப்போ எங்கே வராங்க, கும்பத்தில் வராங்க, மீனத்திலிருந்து அவங்க வந்து எதிர்மறையாக. அதே போல் இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கன்னியிலிருந்து இப்போ சிம்மத்துக்கு போகிறாங்க. இந்த பாவம் இந்த 12 ராசிக்கும் ஒவ்வொரு பாவமாக வரும் இல்லையா? இப்போ 12 பாவங்கள் இருக்குது. ஒருத்தருக்கு 2ஆம் பாவமாக வரும், ஒருத்தருக்கு 4ஆம் பாவமாக வரும். அந்த பாவம் தொட்டு நம்ம செய்யக்கூடிய நல்லது கெட்டதெல்லாம் ரைட்டப் பண்ணிடுவாங்க. ராகு நேரடியாக பண்ணுவார், கேது மறைமுகமாக. அப்பா அவன் சைலண்டாக பண்ணிட்டு போயிட்டான்ப்பா அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? அந்த மாதிரி பண்ணக்கூடியவர்கள் இவங்க. இந்த 12 ராசிக்கு என்ன மாதிரியான ஒரு சிறப்பான பலன்களை வழங்கவிருக்கிறாங்க. ஏன்னா இவங்க தான் வந்து ரொம்ப வந்து ஒரு முக்கியமானவர்கள் சொல்லிட்டோம். ஏன்னா சென்ற காலகட்டங்களில் பிரளய ராசின்னு சொல்லக்கூடிய மீனத்தில் ராகு வந்து பண்ண சேஷ்டைகளெல்லாம் நம்ம பார்த்துருப்போம். அப்போ நினைவில் கொண்டு இந்த காலகட்டம் நம்ம எப்படிலாம் வந்து பயணிக்கணும் என்பதை 12 பதிவுகளில் துல்லியமான பலன்களாக தரவிருக்கிறோம். இந்த பதிவினை வந்து நீங்கள் பார்ப்பதோடு மட்டுமல்லாமல் உங்களுடைய நண்பர்கள், உற்றார் உறவினருக்கும் பகிருங்க. கும்பராசி கும்ப லக்னத்திற்கான பலன்களை காணவிருக்கிறோம். இந்த ராகு கேது பெயர்ச்சி எப்படி வந்து உங்களுக்கு பலனளிக்க போகுது அப்படின்னு பார்க்கும்பொழுது ரொம்ப கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியவர்கள் கும்ப ராசி லக்னக்கார அன்பர்கள். என்னம்மா இப்போதான் வந்து ஜென்மசனி போயிடுச்சு, நாங்கள் நல்லா வந்து தெளிவாயிடுவோம், செயல்பட்டுருவோம் அப்படின்லாம் வந்து ஒரு எந்துவாக சொன்னீங்க. இப்போ வந்து ராசி லக்னத்தில் ராகு, ஏழில் கேது, இந்த சூழலை நாங்கள் எப்படிமா கிடக்கிறது அப்படின்ற ஒரு அச்சம் அவங்களுக்கு நிறைய ஒரு பயமாகவே இருக்குது அப்படின்னு வந்து சொல்லலாம். ஏன்னா ராகு அப்படி தான் கொடுக்கும். ஒன்னே ஒன்று தெரிஞ்சுக்கோங்க, கும்ப ராசி லக்னக்காரர்களுக்கு நீங்கள் பயந்தீங்கன்னா பயம் அதிகமாகிடும், தைரியமாக இருந்தீங்கன்னா தைரியம் அதிகமாகிடும். இப்போ நீங்கள் எதை நோக்கி பயணிக்க போகிறீங்க? உங்ககிட்டயே கொடுத்தாச்சு. லக்னத்தில் வரக்கூடிய ராகு ரொம்ப ஆசை, ஆர்வம் இதெல்லாம் தூண்டும். அதனுடைய நட்பு வீடு இல்லவா? அப்போ இதை வந்து நீங்கள் வந்து நல்லா வந்து ஆக்டிவேட் ஆகணும். இந்த ராகுக்கு நம்ம தீனி போடணும். லக்னத்தெல்லாம் ராகுலாம் வந்துட்டாருன்னா உங்களை தூங்க விடாது, அவ்வளோ ஒரு டெம்டேஷனை கொடுக்கும். நம்ம அதை பண்ணணும், இதை பண்ணணும், அதை செஞ்சிடணும், இதை செஞ்சிடணும், வேலையில் போட்டு பெருசாக பில்டப் பண்ணிடணும், டெவலப் பண்ணிடணும் அப்படின்லாம் கொடுத்துரும். அதை சிந்தனையை கொடுக்கறது இதனுடைய வீடு கொடுத்த சனியும் 2ல் இருக்கிறதுனால இந்த காலகட்டம் ரொம்ப பொறுமையாக நிதானமாக முடிவெடுக்கணும். நிறைய நாலேஜ் உங்களை வந்து ஃப்ரீயாகவே விட்டுக்கக்கூடாது. உங்களை ஃப்ரீயாக வச்சிங்கன்னா தேவையில்லாத சிந்தனைகளை கொண்டு வந்துடும். மல்டிப்ளையாக யோசனை போயிடும். ஒன்றை வந்து 10,000 யோசிக்க வைக்கணும். அதெல்லாம் நல்ல வகையில் சிந்திக்கிறதுக்கு செய்யறதுக்கு தான் நீங்கள் செஞ்ச புண்ணியம் வந்து இந்த காலகட்டம் குரு வந்து நமக்கு 5ல் உட்காந்து அந்த பார்வையை வந்து உங்களுக்கு பாய்ச்சுறாரு. இவ்வளோ பிரச்சனை இருந்தாலும் இதை ஓவர் கம் பண்ணி வந்துடுவீங்களா அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கும் இல்லையா? அதெல்லாம் தான் நமக்கு இறைவன் கொடுக்க போகிறார், நம்ம செய்த புண்ணியங்கள் கொடுக்க போகுது. அதுதான் ஒவ்வொரு பதிவிலும் காட்டு கத்தலாக கத்துறோம். என்ன கத்துறோம்? நல்லது செய்யுங்க, நல்லதை பண்ணுங்க, நல்ல வழியில் போங்க. அப்பா உங்களுக்கு பலன் கொடுக்கலனா கூட அதெல்லாம் பேங்க்ல டெபாசிட் பண்ணுற மாதிரி நல்ல நேரம் வரும்பொழுது, இக்கட்டான சூழல் வரும்பொழுது தர்மம் தலை காக்கும்னு சொன்னாங்க இல்லையா? அதை இந்த காலகட்டத்தில் உங்களுடைய தர்மம் வந்து இப்போ உங்களுக்கு இப்போ இப்படிதான் குருவுடைய பார்வை மூலமாக உங்கள் தலையை காக்க போகுது அப்படின்னு சொல்லலாம். ராகுனாலே ஒரு இருட்டு, ஒரு மாயை, ஒரு புகை மூட்டத்துக்குள்ளே சிக்கிக்கிட்டா எப்படி இருக்கும்? அதில் போக முடியாது, வர முடியாது. நம்ம என்ன பண்ண முடியும்? கண்ணு தெரிலனா நம்ம என்ன பண்ண முடியும்? எதை செய்ய முடியும்? அந்த நேரத்தில் ஒருத்தர் வந்து நம்மளுக்கு கையை பிடிப்பாங்க பார்த்தீங்களா? அதுதான் இறைவனுடைய ஆற்றல். இந்த காலகட்டம் உங்களுக்கு தொழிலில் ஒரு வேலை செய்கிற இடங்கள்ல இருக்கக்கூடிய இக்கட்டான சூழலையெல்லாம் கடந்து வருவதற்கு குருவனுடைய பரிபூர்ண ஒரு அனுகிரகம் உங்களை வந்து வழி நடத்தும் அப்படின்னு வந்து சொல்லலாம். உங்களுக்கு யாருடைய உதவியாவது யாருடைய வழிகாட்டுலதாவது நிச்சயம் இந்த காலகட்டம் கிடைக்கும். நல்ல ஒரு தனலாபம் வருவாயும் இந்த காலகட்டம் வந்து உங்களுக்கு கிடைக்கப்பெறும் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஏழில் இருக்கக்கூடிய கேது அன்றாடம் ஒரு டாஸ்கை வைக்கும். நீங்கள் வந்து ஏதாவது ஒன்று செய்ய போவீங்க, பண்ண போவீங்க, எதில் இருக்கவங்க கேட்பான், ஓ இந்த விஷயம் உனக்கு தெரிஞ்சிருமா, இந்த விஷயத்தை நீ பண்ணிடுவியா, இதை பண்ணால் உனக்கு நல்லா வந்துருமா இப்படின்லாம் ஒரு நெகட்டிவ் தாட்ஸாக அள்ளி கொட்டுவாங்க. நீங்கள் அதெல்லாம் கண்டு ஐயோ என்னடா அது, நம்மளே வந்து கஷ்டப்பட்டு யோசனை பண்ணி இவ்வளோ சிரமப்பட்டு இந்த காரியத்தை செய்யலாம்னு நினைக்கிறோம், இவன் வேற இப்படி சொல்லி பயமுறுத்துறானே, நம்ம செய்யறதுக்கே பயமாக இருக்கே அப்படின்லாம் நினைக்கக்கூடாது. இறைவன் நம்மளோடு இருக்கிறான். அப்போ I am the best, I can do it, God is always with me, I am a winner, today is my day. இந்த அப்துல் கலாமின் பொன்மொழிகள் தான் உங்களுக்கு தாரக மந்திரமாக இருந்து ஒவ்வொரு அடியும் எடுத்து வைக்கும் பொழுது உங்களுக்கு சிறப்பான ஒரு செயல்பாடுகளை கொடுக்கும். இது ஒவ்வொரு தடை வருதா, அந்த ஒவ்வொரு தடையையும் வந்து உங்களுக்கான வெற்றிக்கான படிக்கட்டுகளாக அதை உடைத்து கடந்து நீங்கள் வரணும். அந்த மாதிரி எதிர் கமெண்ட்லாம் வரும்போது, ஒரு நெகட்டிவ் கமெண்ட்லாம் உங்கள் செயலுக்கு வரும்பொழுது நீங்கள் என்ன பண்ணணும், அதில் என்ன தப்பு இருக்குது என்னென்னு ஆராய்ந்து தீர அறிந்து அதை இன்னும் வந்து சிறப்பாக மேற்கொண்டு அந்த முயற்சிகளை போடும்பொழுது உங்கள் வாழ்க்கையில் மிக சிறப்பான வெற்றிகளை நீங்கள் வந்து அடையலாம். ஏன்னா ஏழரை சனியில் வந்து ஜெயிச்சு சாதித்து காட்டியவர்கள் தான் நிறைய பேர். அப்போ கும்பம் நான் வாழ்க்கையில் ஒரு பெரிய சாதனையெல்லாம் படைக்கணும் அப்படின்னீங்கன்னா இப்போ அந்த காலகட்டம் தாராளமாக செய்யலாம். இந்த ராகுவும் கேதுவும் கொடுக்கக்கூடிய இன்னல்களை வந்து களைவதற்கு சிவ வழிபாடையும், அந்த தடைகள் நீங்கணும்னா விநாயகருடைய வழிபாடையும் டெய்லியும் ஒரு 48 நாள் ஒரு விநாயகர் கோயிலில் 21 சுற்று சுற்றி நீங்கள் வந்து ஒரு கோரிக்கையை வச்சுட்டு வந்துட்டீங்கன்னா உங்களுக்கு ஒரு 3 தேங்காய் சதற்காய் விட்டுறணும். உங்களுடைய கோரிக்கைகள் அனைத்தும் நிறைவேறும். உங்களுக்கான வெற்றிக்கான பாதையினுடைய வழிகளில் வந்து திறக்கப்படும், தடைகள் எதுவுமே இருக்காது. அதே போல் உங்களுக்கு இந்த காலகட்டம் நிறைய இந்த எதிர்மறை எண்ணங்களை நீக்குவது, கண் திருஷ்டியை போக்குவதற்கெல்லாம் துர்கைக்கு குங்கும அர்ச்சனை செய்து அந்த குங்குமத்தை நெற்றியில் இட்டுக்கொள்வது, இதெல்லாம் வந்து உங்களுக்கு சிறப்பாக உங்களுக்கு கை கொடுக்கும். நேரம் கிடைக்கும்பொழுது திருச்செந்தூர் சென்று முருகப்பெருமானை வந்து வழிபட்டு வரும்பொழுது உங்களுக்கு அபரிமிதமான தன வருவாயும் அனைத்து விதத்திலையும் உங்களுக்கான சிறப்பான லாபங்களையும் பெற்றுக்கொள்ளலாம். வேல்மாறல் தினமும் படித்து கொண்டு வாங்க. அதே போல் வேல் விருத்தம், மயில் விருத்தம் இதெல்லாம் பாராயணம் செய்யுங்க. ஷட்கோண தீபம் ஏற்றுங்க. ஷட்கோண தீபம்லாம் ஏற்றி வழிபட்டு கொண்டு வரும்பொழுது உங்களுக்கு தொழிலும் உங்களுடைய முயற்சியும் உங்கள் கர்மாவும் கிளென்சிங் ஆகி உங்களுக்கு மிகச் சிறப்பான பலன்களை கொடுக்கும். ஏன்னா ஏழில் இருக்கக்கூடிய ராகு டெய்லியும் டாஸ்க் வைக்கும்.
டே டு டே லைஃப்பில் சமூகத்தில் நீங்கள் பழகக்கூடிய ஆட்களில் உங்களுடைய கூட்டு தொழில் பண்ணுறீங்கன்னா உங்களுடைய கூட்டு தொழில் செய்கிறவங்க கிட்ட, கணவன் மனைவி கிட்ட, இவ்வளோ நாள் வந்து குழந்தைகளுக்காக நான் விட்டு கொடுத்து போனேன், எங்கள் அம்மா அப்பாக்கா மூஞ்சிக்காக உங்க கூட வந்து நான் விட்டு கொடுத்து நான் வாழ்க்கை வாழ்ந்தேன், இப்படிலாம் வந்து புலம்ப வைக்கும். சமூகத்தில் எனக்குன்னு ஒரு மரியாதை மறுப்புக்காக கௌரவம் போயிடுமேன்னு வாழ்ந்தேன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரிலாம் பிதற்ற வைக்கும். அதையெல்லாம் கண்டுக்காம நம்மளுடைய அமைப்புக்கு தான் இந்த மாதிரி வாழ்க்கை அமைக்குது. நம்ம அமைப்பை தாண்டிலாம் நம்மளுக்கு வாழ்க்கை அமையக்கூடியதில்லை. அதனால் இந்த ஜென்மத்திலே நம்ம வாங்கி வந்த கர்மாக்களை நீக்கிட்டு போயிடணும். இந்த ஏழரை சனியில தான் நம்ம கர்மாவை நீக்கக்கூடிய காலகட்டம். அதனால் இந்த கர்மாவை வந்து எனக்கு கொடுக்காதுன்னு சொல்லக்கூடாது, நீ கொடு, அதை வந்து கடந்து வரக்கூடிய தைரியத்தை நீ கொடு அப்படின்னு சொல்லிட்டு இறைவனுடைய பாதார விந்தங்களை வந்து நம்ம சரணடையணும். எவ்வளோ தூரம் வந்து நீங்கள் வந்து சிவ வழிபாடு செய்யுங்க. நிறைய பிரதோஷ காலங்களில் வந்து அபிஷேகத்துக்கு வந்து பால் வாங்கி கொடுங்க, உங்களுடைய கர்மா தீர்ந்துடும். நேரம் கிடைக்கும் போது திருவண்ணாமலை கிரிவலம் சென்று வாங்க. எப்போ வேணாலும் போகலாம், 24x7. இந்த பௌர்ணமிக்கு தான் போனோம், பிரதோஷத்துக்கு தான் போனோம், அமாவாசைக்கு தான் போனோம் இல்லை, எப்போ நினைக்கிறீங்களோ அப்போ உடனே வந்து கிளம்பிடுங்க. போய் வரும்பொழுது நிறைய தான தர்மங்கள், சேரிட்டி ஈடுபாடு செய்யும் பொழுது இந்த ராகுக்கேது நிறைய நம்ம வந்து இந்த காலகட்டம் வந்து திருநாகேஸ்வரம், திருப்பாம்புரம், திருக்காளகஸ்தி இதெல்லாம் சென்று வந்து ஒரு சர்பசாந்தி அங்கே போய் அந்த பூஜை பண்ணுறது இல்லை, அந்த தலங்களில் போய் நீங்கள் காலை பதிச்சுட்டு வந்தாலே உங்களுக்கு வந்து ரொம்ப சிறப்பாக உங்களுக்கு வந்து அந்த செயல்பாடுகள்லாம் உங்களுக்கு நடந்தேறிடும். அதனால் ராகுவை வந்து கட்டுப்படுத்தக்கூடிய துர்க்கை தான். அந்த துர்க்கையுடைய வழிபாடு ராகு கால நேரத்தில் நான் சொல்லியிருக்கேன் எப்படி பண்ணணும்னு பதிவின் இறுதியில். அந்த அமிர்த நேரத்தில் செய்யும்பொழுது உங்கள் வாழ்க்கையில் நடக்கக்கூடாத செயல்களும் உங்களுக்கு வந்து நீங்கள் செய்ய முடியாத சாதனைகளையும் செய்து இந்த சோதனையான காலத்தை வந்து சாதனையாக மாற்றிக்கொள்ளக்கூடியது கும்பம். கும்பம் அட்டகாசமாய் அருமையாய் பயணிக்க இறைவனை மட்டுமே துணைக்கு வந்து நம்ம வச்சுக்கணும். இறைவனோடு உரையாடு உறவாடு நண்பேண்டான்னு அவரை போய் வந்து நம்ம அரவணைத்து கொள்ளணும். கும்பராசி லக்னக்கார அன்பர்களுக்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். 12 ராசிக்கும் உரிய துல்லியமான பலன்களை வந்து நம்ம தனித்தனி பதிவுகளாக பார்த்திருக்கிறோம். இந்த 12 ராசிக்காரர்களும் இந்த ராகு கேதுவை வந்து எப்படி சிறப்பாக ஆக்டிவேட் பண்ணிக்கிறது அப்படின்றவங்களுக்கு நம்ம ராகு காலம் யமகண்ட இதை கண்டு தானே நம்ம அஞ்சுறோம். இந்த ராகு கேதுகள் தான் நம்மளுக்கு தீர்க்க முடியாத நடக்க முடியாத பிரச்சனைகளை எல்லாம் நடத்தி தருபவர்கள். அப்போ இந்த ராகு காலத்திலையும் கேது கூறிய யமகண்டத்திலையும் சிறப்பான அமிர்த நேரம்னு ஒன்று இருக்குது. இப்போ நிறைய விஷயங்கள் வந்து தடைபடுது, எங்களுக்கு தொழில் தடைபடுது, திருமணம் தடைபடுது, எங்களுக்கு ஒரு குழந்தை பாக்கியம் இல்லைன்றவங்கலாம் இந்த அமிர்த நேரத்தை வந்து எடுத்துக்கொள்ளலாம். இந்த அமிர்த நேரம் என்பது ராகு காலத்தில் வரக்கூடிய கடைசி 24 நிமிடம், அதே போல யமகண்டத்தில் வரக்கூடிய கடைசி 24 நிமிடம். உங்க ஜாதகத்துல இந்த ராகு கேதுக்கள் யார் உங்களுக்கு எதுக்கு பாசிட்டிவா இருக்கிறாங்க, பொருளாதாரத்திற்கு பாசிட்டிவா இருக்காங்களா இல்லை திருமணம் குழந்தை பாக்கியத்திற்காக பாசிட்டிவா இருக்காங்களா என்பதை பொறுத்து நம்ம அந்த நேரங்களை யூஸ் பண்ணிக்கலாம். இந்த காலகட்டம் இந்த ராகு கேதுக்கள் சிறப்பாக உங்களுக்கு ஆக்டிவேட் செய்வதற்கு கேதுக்குரியவரே நம்முடைய விநாயக பெருமான் தான், ராகுக்குரியவங்களே துர்கை தான். அப்போ ராகு காலத்தில் நம்ம துர்கையை வழிபடும் பொழுது செவ்வாய்க்கிழமை நமக்கு மாலை 4 to 4:30, அதே போல் வெள்ளிக்கிழமை 11:30லேருந்து நம்மளுக்கு 12 வரைக்கும் வரக்கூடிய அந்த அமிர்த நேரத்தில் துர்கையை வெறும் நெய் தீபம் போட்டு இல்லை நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி, இந்த எலுமிச்சம்பழம் கட் பண்ணிலாம் போடக்கூடாது. எலுமிச்சம்பழத்தை கட் பண்ணாலே பவர் போயிடும், அது ராஜக்கனி. அந்த மாதிரி நம்ம வெறும் தீபத்தை ஏற்றி குங்கும அர்ச்சனை செய்து அந்த குங்குமத்தை வந்து நம்ம நெற்றியில் இட்டு கொள்ளும் பொழுது இல்லை எடுத்துக்கொண்டு போகும்பொழுது மிகச்சிறப்பான வெற்றி வாய்ப்புகளை பெற்றுக்கொள்ளலாம். நம்ம கண் திருஷ்டி எல்லாம் போயிடும். இந்த நேரங்களில் நம்ம வந்து நிறைய தான தர்மம், நம்ம சித்ரா அன்னங்களை வந்து கொடுப்பது, அதே போல் எலுமிச்சம்பழத்தை வந்து உதிரியாக கொடுப்பது. எவ்வளோக்கு எவ்வளோ எலுமிச்சம்பழத்தை வந்து உங்கள் நடக்கக்கூடிய தசாபுதிகளின் எண்ணிக்கையை கொடுக்கலாம். அப்படி இல்லை 33 எலுமிச்சம்பழமாகவும் ஒரு மஞ்சள் குங்குமம் பேக்கெட்டோட கொடுக்கலாம். கொடுத்து கொண்டு வரும்பொழுது இது ரொம்ப சிறப்பாக வேலை செய்யும். இந்த அமிர்த நேரத்தை எல்லா விதமான நல்ல காரியத்துக்கும் பொருட்கள் வாங்குவதற்கும் நடக்கக்கூடாத காரியங்களையும் நடத்தி காட்டக்கூடிய மிகச் சிறப்பான நேரம். இது யாருக்குமே ரொம்ப தெரியாத ஒரு சூட்சும ரகசியம். இதை நான் என்னுடைய வாடிக்கையாளர்களுக்கு மட்டும்தான் சொல்றது. நம்முடைய Jothidar Yugam அன்பர்கள் வந்து பயன் பெறணும் என்பதற்காகவே இதை வந்து இங்கே பதிவிட்டிருக்கேன். இந்த ராகு உங்களுக்கு பாசிட்டிவ் ஆக்டிவேட் ஆகுதா, கேது உங்களுக்கு பாசிட்டிவாக ஆக்டிவேட் ஆகுதா இருந்தாலும் உங்கள் சுய ஜாதகத்தை ஆய்வு செய்யும் போது தான் நம்ம அறிந்து கொள்ள முடியும். மேலும் வந்து நீங்கள் இந்த கிரகப்பெயர்ச்சி காலங்களில் இப்போ நம்ம மேஷ ராசி, சிம்ம ராசி, அதே போல் கும்ப ராசி இவங்கெல்லாம் வந்து இந்த காலகட்டம் திருநாகேஸ்வரம், திருப்பாம்புரம், காளஹஸ்தி இதெல்லாம் சென்று வருவது, இல்லை அனைத்து ராசிக்காரர்களுமே சென்று வரும்பொழுது அங்கே போய் சர்வசாந்தியும் பண்ணிக்கொள்ளலாம். அதனால் ஒன்றும் தவறு கிடையாது. இல்லை அந்த ஆலயங்களை வந்து நம்ம போயிட்டு வந்தாலே, நம்ம சென்று வந்தாலே அதற்குரிய ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் எல்லாம் நம்ம பெற்றுக்கொள்ளலாம். ராகு கேதுனாலே சர்பம் தான். அந்த மாதிரி இந்த பாம்பு பிடிப்பவர்களுக்கெல்லாம் ரொம்ப ஏழ்மை நிலையில் இருப்பாங்க. அவங்களுக்கு இயன்ற உதவிகளை வந்து நம்ம செய்யும்பொழுது ரொம்ப சிறப்பாக வந்து இவங்களை பாசிட்டிவாக ஆற்றிக்கொள்ளலாம். அதே போல் யாரும் மற்றவர்களுக்கு நம்ம உதவி பண்ணும்பொழுது அது எந்த வகையிலையாவது அன்னதானம், பொருளுதவி, மருத்துவ உதவியெல்லாம் பண்ணலாம். மிருகசீரிஷம், ரோகிணி, ஆயில்யம் இந்த நட்சத்திரம் வரும் நாட்கள்லாம் நம்ம உதவி செய்யும் பொழுது இந்த ராகு கேதுக்களை மிகச்சிறப்பாக ஆக்டிவேட் பண்ணி சாதிக்க முடியாத சாதனைகளை செய்து வெற்றி பெறலாம். ஏன்னா கண்ணிமைக்கும் நேரத்தில் மிக சிறப்பான பலன் சொல்லுவாங்க இல்லையா, திடீர்னு அவன் வந்து மிகப்பெரிய கோடீஸ்வரன் ஆயிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு அதெல்லாம் செய்யக்கூடியதெல்லாம் இந்த ராகு தான். அதனால் நைசர்கிய பலத்தில் பலம் வாய்ந்த கிரகங்களே இவங்க தான். பிக் பாஸ் இவங்களுக்கு அதுக்கு தான் டைட்டிலே. அதனால் இந்த ராகு கேது பயிற்சியை வந்து சாதகமாக்கி நீங்கள் அருமையான பலன்களை பெற்றுக்கொள்வதற்கு இந்த வழிபாடுகளையும் வாழ்வியல் செயல்பாடுகளையும் பயன்படுத்தி உங்கள் வாழ்வை வளமாக்கிக் கொள்ளுங்கள். மற்றும் ஒரு சிறப்பான பதிவில் சந்திக்கும் வரை தங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது ஆதித்ய சுவர்ணலட்சுமி. வாராகி காமாட்சி துணை இருக்க இறையருளால் அனைத்தும் நிறைவாகட்டும்.